தென் மத்திய ரயில்வே சார்பாக மன்னார்குடிக்கும் சென்னைக்கும் இயக்கப்படும் இரண்டு விரைவு ரயில்களில் கூடுதலாக நிரந்தரமாக பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் செகந்திராபாத் திருவனந்தபுரம் சபரி எக்ஸ்பிரஸ் ரயில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக மாற்றப்படும் தேதி அறிவிக்கப்பட்டு மாற்றப்பட்ட புதிய அட்டவணையும் வெளியிடப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் வர இருக்கும் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு ரயில்களை சென்னையிலிருந்து இயக்குவதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் ஈரோட்டிலிருந்து கோவை செல்லும் மெமு ரயில் நேர மாற்றம், திருவனந்தபுரம் கோட்டத்திற்கு பதினாறு பெட்டி மெமு ரயில் உள்ளிட்ட பல்வேறு விதமான விஷயங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுத் சென்ட்ரல் ரயில்வே என்று அழைக்கப்படும் தென் மத்திய ரயில்வே சார்பாக ஆந்திர மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்களில் கூடுதல் பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நிரந்தரமாக இணைக்க போறாங்க. அதிலும் குறிப்பாக பகல் நேர ரயில்களில் ஸ்லீப்பர் பெட்டிகளை இணைக்க போறாங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம் இதுல நம்ம பார்க்க போறோம். Train number one two seven one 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 two seven one two Vijayawada Chennai Central Pinakini super fast express. இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஏசி சேர் கார் பெட்டியை நிரந்தரமாக இணைக்க போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ரயில்ல பாத்தீங்கன்னா ஒரு sleeper A C economy three tier compartment இருக்குது. இருப்பினும் ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட் அடிஷனலா ஆட் பண்ணாம அதுக்கு பதிலாக சேர் கார் கோச்சஸ் வந்து ஆட் பண்ண போறாங்க. வருகின்ற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இது இரண்டு மார்க்கத்திலும் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. மாற்றி அமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறையின்படி ஒரு A C three tier economy sleeper பெட்டியும் மூன்று ஏசி சேர் கார், பதினோரு சேர் கார், ஒரு பேண்ட்ரி, நான்கு அன்ரிசர்வ், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் மாற்றி அமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறையில் இயங்கும் என தென்மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் train number one seven four zero seven one seven four zero eight Tirupati Mannargudi Pamani express ரயிலில் ஸ்லீப்பர் பெட்டிகள் இணைக்க போறாங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு திங்கிங் வரும், பகல் நேர ரயில்களுக்கு எதுக்கு ஸ்லீப்பர் பெட்டி அப்படின்னு. இதே ஒரு கேள்வி தான் எனக்கு இருக்குது. ஏன்னா இப்ப ரீசென்ட்லி பாத்தீங்கன்னா South Western Railway, Central Railway இந்த ஜோன்ல தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பகல் நேரத்தில் ஓடக்கூடிய இன்டர்சிட்டி டைப் ட்ரெயின்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட் ஆட் பண்றாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா அந்த ரூட்ல எல்லாம் அதிகமான டிமாண்ட் இருக்கிறதுனால ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஏசிலையும் நான் ஏசிலையும் ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா இந்த திருப்பதி மன்னார்குடி பாமணி எக்ஸ்பிரஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஏசி சேர் கார் இருந்துச்சு. அதை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக பாத்தீங்கன்னா ஒரு sleeper compartment A C three tier compartment பாத்தீங்கன்னா ஆட் பண்ணாங்க. இப்போ அடிஷனலா கூடுதலாக ஒரு A C three tier compartment add பண்ண போறாங்க. ஏசி பெட்டிகள் எண்ணிக்கை இரண்டாக உயர போகின்றது. அதே போலவே கூடுதலாக மூன்று ஸ்லீப்பர் பெட்டிகள், நான் ஏசி ஸ்லீப்பர் பெட்டிகளையும் இணைக்க போறாங்க. அதன்படி மாற்றியமைக்கப்பட்ட புதிய பெட்டி முறையின்படி இரண்டு ஏசி த்ரீ டயர், மூன்று ஸ்லீப்பர், நான்கு சேர் கார், பதினோரு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் திருப்பதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தும் மன்னார்குடியிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. பாமணி எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் சேர் கார் பெட்டிகள் நான்கு பெட்டிகள் ரிசர்வ்டு சேர் கார் கொடுத்திருக்காங்க. பதினோரு அன்ரிசர்வ்டு இருக்குது. ஏசி பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் சிசியை பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ அடிஷனலா ஒரு ஏசி த்ரீ டயர் ஆட் பண்ணிருக்காங்க. ரெண்டு ஏசி த்ரீ டயர் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இதே போலவே வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இரண்டு மார்க்கத்திலும் சபரி எக்ஸ்பிரஸ் ரயில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக மாற்றப்பட்டு நேரம் மாற்றி அமைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரயில் தெற்கு ரயில்வே மண்டலத்துக்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதால் இதற்கான ரயில் எண்ணும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் வரை one seven two three zero one seven two two nine என்று அழைக்கப்படும் இந்த ரயில் இனிமேல் புதிய எண்ணாக two zero six three zero two zero six two nine என்கிற எண்ணில் இயங்க இருக்கின்றது.
வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரலிலிருந்தும் செகந்திராபாத்திலிருந்தும் இந்த நேர மாற்றம் நடைமுறைக்கு வரும். திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து தினமும் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் கோயம்புத்தூரிலிருந்து மாலை மூன்று நாற்பதுக்கும், திருப்பூரில் நான்கு இருபத்தி ஐந்திற்கும், ஈரோட்டில் ஐந்து இருபத்தி ஐந்திற்கும், சேலத்தில் ஆறு இருபதற்கும், மொரப்பூரில் ஏழு பதினைந்திற்கும், ஜோலார்பேட்டையில் எட்டு மணிக்கும், காட்பாடியில் ஒன்பது இருபது மணிக்கும் என புறப்பட்டு செகந்திராபாத்துக்கு மறுநாள் காலை பதினொன்று மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் செகந்திராபாத்திலிருந்தும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கின்றது. செகந்திராபாத்தில் தினமும் மதியம் இரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் காட்பாடிக்கு மறுநாள் காலை மூன்று முப்பத்தி ஐந்திற்கும், ஜோலார்பேட்டைக்கு நான்கு ஐம்பத்தி ஐந்திற்கும், மொரப்பூரில் ஐந்து முப்பத்தி நான்கிற்கும், சேலத்தில் ஆறு இருபத்தி ஏழிற்கும், ஈரோட்டில் ஏழு முப்பதற்கும், திருப்பூரில் எட்டு இருபதற்கும், கோயம்புத்தூரில் ஒன்பது பத்து மணிக்கு என வந்து தொடர்ச்சியாக திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு மாலை ஆறு இருபது மணிக்கு சென்று சேரும். இவ்வாறு புதிய நேரத்தில் இனிமேல் சபரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இந்த ரயில் தென் மத்திய ரயில்வேயிலிருந்து தற்போது தெற்கு ரயில்வேக்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான முதன்மை பராமரிப்பு திருவனந்தபுரத்தில் நடைபெறும். முன்னதாக செகந்திராபாத்தில் நடைபெற்று வந்தது. சவுத் சென்ட்ரல் ரயில்வே பொறுத்த வரைக்கும் முன்னதாக பார்த்தீங்கன்னா ப்ரொபோசல் அனுப்பியிருந்தாங்க. அதாவது செகந்திராபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸ் நடக்கிறதுனால இதை சார்லப்பள்ளிக்கு வந்து மாற்றி அமைப்பதாக திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் சார்லப்பள்ளிக்கு மாற்றி அமைத்தால் பயணிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அசௌகரியமாக இருக்கும் என்பதனால இந்த ரயிலை தற்போது சதர்ன் ரயில்வே கொடுத்து திருவனந்தபுரத்தில் மெயின்டெனன்ஸ் பண்ணி சதர்ன் ரயில்வே ஆபரேட் பண்ண போறாங்க. இதே போலவே ஈரோட்டிலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய மெமு ரயிலின் நேரத்தை மாற்றி அமைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Number six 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 zero one Erode Coimbatore MEMU passenger தற்போது ஈரோட்டிலிருந்து காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் திருப்பூர்லிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு காலை பத்து பத்து மணிக்கு சென்று சேர்கின்றது. வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து புதிய நேர மாற்றமாக ஈரோட்டிலிருந்து பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னதாக காலை ஏழு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய பேசஞ்சர் ரயில் திருப்பூர்லிருந்து எட்டு முப்பத்தி இரண்டு மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு காலை பத்து பத்து மணிக்கு சென்று சேரும். பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னதாக அனைத்து நிலையங்களிலும் புறப்பட இருக்கின்றது. குறிப்பாக இந்த ரயிலோட அட்டவணையில கூடுதலாக பதினைந்து நிமிஷத்தை இணைச்சிருக்கிறாங்க. இதே போல வர இருக்கும் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து கொல்லத்திற்கும் கோட்டயத்திற்கும் சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கின்றது. காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, போத்தனூர், எர்ணாகுளம் டவுன் வழியாக கோட்டயத்திற்கும் கொல்லத்திற்கும் இந்த ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான பரிந்துரை தற்போது தெற்கு ரயில்வே தலைமையகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கான ஒப்புதல் கிடைத்தவுடன் இந்த ரயில்கள் இயக்கம் தொடர்பான அறிவிப்பு வெளியிடுவாங்க. அதன்படி சென்னையிலிருந்து கொல்லத்திற்கு புதன்கிழமைகளிலும், கொல்லத்திலிருந்து சென்னைக்கு வியாழன் கிழமைகளிலும் சிறப்பு ரயில்கள் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இது ஏசி சிறப்பு ரயிலாகும். அதே போலவே சென்னையிலிருந்து கோட்டயத்திற்கு சிறப்பு ரயில்களை செவ்வாய்க்கிழமைகளிலும், கோட்டயத்திலிருந்து சென்னைக்கு புதன்கிழமைகளிலும் சிறப்பு ரயில்கள் இயக்கத்திற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஸ்லீப்பர் பெட்டிகள் இதில் இருக்கும். இந்த இரண்டு சிறப்பு ரயில்களுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இதற்கான முன்பதிவு தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்படும். மொத்தமாக மூன்று வாரங்களுக்கு ஓணம் பண்டிகை முன்னிட்டு இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் திருவனந்தபுரம் கோட்டத்தில் முதல் முறையாக இன்று முதல் பதினாறு பெட்டி மெமு ரயில் சேவை துவங்கி இருக்கின்றது. ஆர்சிஎஃப் கபூர்தலா, அதாவது நம்ம ஐசிஎஃப் போலவே ஆர்சிஎஃப் அப்படிங்கிறது கபூர்தலால இருக்குது.
அங்கு தயாரிக்கப்பட்ட புதிய பதினாறு பெட்டிகளை கொண்ட மெமு ரயில் சேவை இன்று முதல் தனது பயணத்தை கொல்லம் ஷெட்டிலிருந்து துவங்கி இருக்கின்றது. கொல்லம் ஆலப்புழா, ஆலப்புழா எர்ணாகுளம், எர்ணாகுளம் ஷோர்னூர், ஷோர்னூர் கண்ணூர் வழித்தடங்களில் தற்போது இந்த மெமு ரயிலானது இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வழித்தடங்களில் இயக்கப்படும் மெமு ரயில்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமா மூணு மெமு ரேக் வந்து பயன்படுத்துறாங்க. அதுல ஒரு மெமு ரேக்கை பாத்தீங்கன்னா இப்ப பன்னெண்டுல இருந்து பதினாறு கோச்சா பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக திருவனந்தபுரம் கோட்டத்தில் பாத்தீங்கன்னா இந்த பதினாறு பெட்டி மெமு ரயில் சேவை இன்றைய தினம் தனது பயணத்தை துவங்கி இருக்கின்றது. பேலன்ஸ் இருக்க ரெண்டு ரேக்கு பாத்தீங்கன்னா கமிங் சூன் அப்கிரேட் பண்ண போறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.